தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் அதனை திமுக அரசு தடுக்க தவறியதாகவும் கூறி திருவள்ளூர் அதிமுக முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தலைமையில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். சமீப காலமாக தமிழகத்தில் தொடர்ந்து போதைப் பொருள் அதிக அளவில் புழங்குவதாகவும் ஆளும் திமுக அரசு அவற்றை தடுக்க தவறியதாகவும் தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஏற்கனவே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்ட தலைநகரான திருவள்ளூரில் உழவர் சந்தை முதல் ஆயில் மில் வரை அதிமுக முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தலைமையில் ஒன்றிய செயலாளர்கள் கடம்பத்தூர் சுதாகர், திருவலாங்காடு சக்திவேல் மற்றும் திருவள்ளூர் நகர செயலாளர் கந்தசாமி ஆகியோர் முன்னிலையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். இளைஞர்கள், இளைஞர்கள், மாணாக்கர்கள், மாணாக்கர்கள், பெண்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும் போராட்டம், நலனை முன்னிறுத்தும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்து, கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்க.
மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Unmai Kural யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.